முதுமலை தேசிய பூங்கா என்னும் போலி இணையதள முகவரி வனத்துறையினர் சைபர் கிரைம் போலீசில் புகார். சுற்றுலா பயணிகளிடம் மோசடி செய்யும் வகையில் முதுமலை தேசிய பூங்கா எனும் முன்பதிவு இணையதள முகவரியை நம்பி சுற்றுலா பயணிகள் ஏமாற வேண்டாம் என வனத்துறையினர் அறிவுறுத்தல். கோடை விடுமுறையை ஒட்டி நீலகிரியில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகமாக உள்ளது. முதுமலை புலிகள் சரணாலயத்திற்கு சுற்றுலா பயணிகள் வருகையை எளிதாக்கும் வகையில் W W W dot M U D U M A L A I T I G E R R E S E R V E dot com என்ற இணையதளத்தில் சஃபாரி, தங்குமிடம், யானை முகாம் ஆகியவற்றை என் ஆன்லைனில் முன்பதிவு செய்வதற்காக செயல்பட்டு வருகிறது. இ டிக்கெட்களை முன்பதிவு செய்வதற்காக எம்டிஆர் நிர்வாகம் எந்த ஒரு மூன்றாம் தரப்பினருடனும் அல்லது எந்த நிறுவனத்துடனும் தொடர்பு கொள்ளாததால் சுற்றுலா பயணிகள் ஏதேனும் போலி மோசடி இணையதளங்களை கண்டு ஏமாற வேண்டாம் என வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் முதுமலை தேசிய பூங்கா என்னும் போலியான இணையதள முகவரியை பயன்படுத்தி சுற்றுலா பயணிகளிடம் பணம் பறிக்கப்பட்டுள்ளது வனத்துறையினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த போலியான இணையதள முகவரி சம்பந்தமாக வனத்துறையினர் சைபர் கிரைமில் புகார் அளித்துள்ளனர்.